ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வாக்கு திருத்தணியிலிருந்து உன்னுடைய செவிகளில் ஒலித்து கொண்டு இருக்கின்றது. நீ நினைத்த காரியத்தை நல்லபடியாக நான் முடித்து கொடுப்பேன். உன் மனம் தேடிய ஒன்றை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க ஆவலாக இன்றைய தினம் உன்னை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். எதையெல்லாம் விரும்பி காத்திருந்தாயோ அதையெல்லாம் நிறைவாகவே நீ பெறவும் செய்வாய். இத்தனை கவலைகளுக்கும் சோதனைகளுக்கும் மத்தியில் முருகன் நம்மை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து வருகின்றாய். உன்னுடைய நம்பிக்கை எப்பொழுதும் வீணாகாது. நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் நான் ஒன்று விடாமல் நடத்தி கொடுப்பேன். என்னுடைய பிள்ளையாக அன்பு குழந்தையாக திகழும் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் நீ பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லவும் செய்கின்றேன். இத்தனை பிரச்சனைகளையும் சமாளித்து உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ சரியாக செய்வது என்பது சிரமமாக இருக்கின்றது. எந்த ஒரு சிரமத்திற்கும் உன்னை நான் ஆளாக்காமல் அத்தனை தடைகளையும் விலக்கி கொடுத்து நீ முன்வைக்கும் காரியத்தை நான் வெற்றியடைய செய்வேன். வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை விடு. தற்காலிகமாக நடந்து கொண்டிருக்கும் சில சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் பார்த்து பயந்து போயிருக்கின்றாய். எல்லாம் நல்லதுக்காகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயத்தை காலமானது நமக்கு அனுபவங்கள் மூலமாக கொடுத்தபடி இருக்கின்றது. எதுவும் வீண் கிடையாது. எல்லாமே வாழ்க்கையின் நலனுக்காகத்தான். மனதிற்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை பாதிக்கக்கூடியது, ஆபத்துகளை ஏற்படுத்தக்கூடியது. எதிர்மறை எண்ணங்களை எப்பொழுதும் உருவாக்கி கொண்டு இருக்காமல் அதை வெளியகற்றி கொண்டு இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களை உனக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கான சாதகமான வாழ்க்கைதான் கிடைத்து கொண்டிருக்கின்றது என்று முழுமையாக நம்பு. துன்பங்கள் எல்லாம் இன்பமாக மாறிவிடும் என்று முழுமையாக நம்பு. என் உயிருக்கு உயிரான குழந்தையாக இருக்கும் நீ எப்பொழுதும் தீய வழிகளில் செல்லாமல் நான் உன்னை கவனித்துக் கொள்கின்றேன். இந்த கலியுகத்தில் நல்லதை காண்பதை விட தீய நிகழ்வுகள்தான் அதிகமாக கண்களில் படுகின்றது. அப்படி இருந்தும் எந்த ஒரு தீய விஷயத்திலும் உன்னை நீ ஈடுபடுத்தி கொள்ளாமல் மிகவும் நல்ல குணங்களோடு நல்ல பழக்க வழக்கங்களோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். எந்த ஒரு துன்பமும் தீங்கும் உன்னை நெருங்காமல் நான் பாதுகாப்பேன். உன்னுடைய மனம் வேண்டி விரும்பி காத்து கொண்டிருக்கின்ற அந்த விஷயத்தை நான் உன்னுடைய கரம் வந்து சேர்ப்பேன். இனி எதற்காகவும் நீ கவலைப்பட போவது இல்லை, கண்ணீர் சிந்த போவது இல்லை. போராட்டத்திற்கும் துன்பத்திற்கும் முற்றை கொடுத்து விட்டேன். நீ தேடும் உறவு உன்னை தேடி வரும். நீ சந்தோஷத்தில் எல்லைக்கு சென்று மகிழ்வாய். ஆனந்தத்தில் இந்த முருகனுக்கு நன்றி சொல்வாய். உன்னுடைய கனவுகள் எல்லாம் மெய்ப்படக்கூடிய நேரம் வந்து விட்டது. இந்த நாளுக்காகத்தான் இத்தனை நாள் காத்திருந்தாய். மகிழ்வோடு இனி பெற்று அனுபவித்து வாழ்வாய். உன் ஆசைகள், எண்ணங்கள், விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறி உன் புலம்பல்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை கொடுத்து விட்டேன். உன் வாழ்க்கை இனி மிகவும் சந்தோஷமாக இருக்கும்.